ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேக்பத் பெரியார் யூனிவர்சிட்டியில் யூனிட் 2ல் வந்து Macbeth act 3 scene 4 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் ஸ்டோரியாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எஸ்ஏ அண்ட் 1 மார்க் போட்டு கொடுத்துருக்கேன், அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ மேக்பத்தோட பேங்க்வெட் சீன் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம் இந்த கதை ஃபுல்லாக. பேங்க்வெட் அப்படின்னா வந்து விருந்து, மாபெரும் விருந்து, அதை தான் வந்து பேங்க்னு சொல்லுவாங்க. அந்த விருந்து சீன் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த மேக்பத் பிளேயில் வந்து ஆக்ட் 3ல் சீன் 4ல் இருக்கும். ஸோ என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து இன்ட்ரோடக்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, The Act 3 Scene 4 of Shakespeare's Macbeth is a significant plot in the play. So இந்த பேங்க்வெட் சீன் தான் வந்து ஒரு இந்த மேக்பத் பிளேலே வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் பிளாட் அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்னிஃபிகண்ட் அப்படின்னா வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சீன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. The scene opens with the table laden with food on stage. இந்த சீன் வந்து எப்படி ஓப்பன் ஆகுதுன்னா, டேபிள் லேடன் வித் ஃபுட், அதாவது ஒரு சதியும் ஒரு உணவும் கலந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த காட்சி வந்து ஒரு சதி கூட சேர்ந்து ஒரு நிறைய உணவு பழக்கங்களோடு சேர்ந்து இது வந்து அப்படியே ஓப்பன் ஆகுது. ஸோ இது வந்து Macbeth and Lady Macbeth enters as a king and queen greetings their guest. அவங்க தான் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, மேக்பத்தும் லேடி மேக்பத், மேக்பத் வந்து ஹஸ்பண்ட், லேடி மேக்பத் வந்து அவங்களோட ஒய்ஃபு. ஸோ அவங்க எல்லாருமே விருந்து ஏற்பாடு பண்ணி, மாபெரும் விருந்து ஏற்பாடு பண்ணி எல்லா கெஸ்ட்டையும் வந்து இன்வைட் பண்ணிகிட்ருக்காங்க. The Scottish thanes at the lavish banquet. Scottish தேன்ஸ்னால் ஸ்காட்டிஷில் இருக்கிற அனைத்து குறுநில மன்னர்கள், எல்லா மன்னர்களுமே, ஸ்காட்லாண்ட்ஸில் எல்லா மன்னர்களுமே அந்த மாபெரும் விருந்தில், லாவிஷ் பேங்கட்னா மாபெரும் விருந்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த the first murderer show up the doorway as Macbeth moves among the group. Macbeth வந்து பேங்கோ வந்து கொல்றதுக்காக நிறைய அவனோட சோல்ஜர்ஸ் வந்து அங்கங்கே நிற்க வச்சுருக்கான். எதுக்கு கொல்றான்னா, அவனை வந்து கொன்னாதான் மேக்பத் வந்து ஸ்காட்லாண்ட் கிங் ஆக முடியும். ஸோ இது வந்து யார் சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு சீனில் வர, இந்த ப்ளே ஆரம்பிச்சோன்னே ஃபஸ்ட்டு சீனில் வர ஒரு 3 விச்சஸ் தான் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அதே மாதிரியே வந்து நம்ம ஷேக்ஸ்பியர் வந்து எப்படி எழுதியிருக்காருன்னா, ஸோ இந்த மேக்பத் வந்து பேங்கோ வந்து கொல்றதுக்கு திட்டம் போட்டு ஒரு நிறைய பேர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கப்புறம் Macbeth find out Fleance has escaped and Banquo has died. Banquo கொல் சாவுறதையும் ப்ளஸ் வந்து அவனோட பையன் ஃப்ளேன்ஸ் எஸ்கேப் ஆனதையும் வந்து மேக்பத் வந்து தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப கோவமாகறான். Macbeth becomes enraged. Enraged அப்படின்னா ரொம்ப கோவமாக இருக்கிறது. Upon learning of Fleance escape because he believes his throne would have been safe if Fleance had perished. Suppose வந்து ஃப்ளியான்ஸ் இறந்துருந்தான் அப்படின்னா, ஃப்ளியான்ஸ் நான் தான் சொன்னேன்ல, இவனோட யாரோட நம்ம மேக்பத்தோட சன்னு, அவன் இறந்துருந்தா கண்டிப்பாக மேக்பத்துக்கு ஸ்காட்லாண்டோட கிங் பிளேஸ் கிடச்சிருக்கும். பட் அவன் இறக்காமல் எஸ்கேப் ஆனனால இவனுக்கு அந்த பிளேஸ் கிடைக்காதுன்னு வருத்தப்படுறான், ரொம்ப கோவப்படுறான். ஸோ அவன் இறந்துருந்தா ஈஸியாக அவனுக்கு கிடச்சிருக்கும். இதான் வந்து introduction. Next, Macbeth strange behaviour. மேக்பத்தோட ஒரு வழக்கத்துக்கு மாறான ஒரு பிஹேவியர் அந்த விருந்தில் வந்து நடக்குது. என்ன அப்படி பிஹேவ் பண்ணுறான் அப்படின்றத பாருங்கள். Macbeth becomes preoccupied with thoughts of the murder he committed. Macbeth வந்து அவன் இதுக்கு முன்னாடி பண்ண கொலைகளை நினச்சி ரொம்ப அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். Suddenly Macbeth sees Banquo's ghost sitting at the table. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த இடத்துல வந்து பேங்கோ, அந்த இறந்தான் பற்றியா பேங்கோ, ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல் வந்து கொன்றுவான் இல்லை, அந்த பேங்கோட கோஸ்ட் வந்து அப்படியே தோணுது, அந்த அதோட ஆவி வந்து அப்படியே வருது. Causing him to react with shock and horror, sorry. பார்த்தோன்னே மேக்பத் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு ஒரு ஹாரர் மாதிரி ஃபீல் பண்ணுறான், ரொம்ப ஒரு பயமாக. The ghost is invisible to everyone else present. அங்கே இருக்கிற யாரு கண்ணுக்குமே வந்து அந்த கோஸ்ட் வந்து தெரியவே இல்லை, மேக்பத் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது அந்த கோஸ்ட், பேங்கோட ghost. The unforeseen appearance of Banquo's spectre terrorised him. He makes the guest feel weird about him. இவன் பண்ணுற அந்த ஐயோ அந்த அங்கே பாருங்க பேங்கோட கோஸ்ட் தெரியுது கோஸ்ட் தெரியுதுன்னு சொல்லி கத்திட்டு இருக்கிறத எல்லாருமே பார்த்து முட்டாள்தனமாக என்னடா அவன் இவ்வளோ பெரிய ஒரு கிங் ஆக போகிறவன் ஏதோ ஒரு கோஸ்ட் இருக்குது கோஸ்ட் இருக்குன்னு சொல்லி கத்துறான், நம்ம கண்ணுக்கு யாருக்குமே கோஸ்ட் தெரியலையே, இவன் மட்டும் இதுக்கு லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியர்டாக ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக பார்க்குறாங்க. The guest becomes increasingly uncomfortable and suspicious of his behavior. இந்த கெஸ்ட் வந்து போக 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 அவங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க, அவனை வந்து ஒரு சந்தேக பார்வையிலே பார்க்குறாங்க மேக்பத்தை. With some questioning his sanity, Lady Macbeth tries to reassure their guest and cover up Macbeth's strange behavior by dismissing it is a temporary illness. So நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம், இது வந்து மேக்பத்துக்கு அடிக்கடி வர டெம்பரரி இல்னஸ் தான், இது வந்து அப்பப்போ சரியாயிரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சமாதானப்படுத்திட்டு இருக்கா கெஸ்டெல்லாம். அதாவது லேடி மேக்பத் வந்து மேக்பத்தோட ஒய்ஃப் இல்லையா, அவங்க வந்து ஹஸ்பண்டை காப்பாற்றுறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. She desperately tries to maintain appearance and prevent suspicious from falling on her husband. She tries to drive Macbeth out of his trance. Macbeth வந்து சும்மா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கோஸ்ட் இருக்கு கோஸ்ட் இருக்குன்னு கத்துறா, நாங்கள் வந்து பேங்கோட கோஸ்ட் எந்த கோஸ்ட்டுமே இல்லை, நீ பாட்டு கத்திட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அவனை கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருக்கான். ப்ளஸ் வந்து மேக்பத் வந்து அவனோட அந்த இல்னஸ்லேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இதுதான் மேக்பத்தோட strange behaviour. Okay, next.
Macbeth's determination. மேக்பத்தோட டிட்டர்மினேஷன், அவனோட உறுதிப்பாடு என்னன்னு பார்க்கலாம். Banquo's appearance reappear at the table, which disrupts Macbeth's mental stability. So பேங்கோட கோஸ்ட் அங்கே தோண்டிட்டு இருக்கிறத பார்த்து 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 மேக்பத்தோட மென்டல் ஸ்டெபிலிட்டி வந்து போயிருமோ அப்படின்ற பயத்தில் இருக்கான். பட் வந்து அவன் அதை பற்றி கவலைப்படல. ஸோ நம்மளோட மைண்ட் செட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தான் இது நடக்குதோ, நான் கரெக்டாக தான் இருக்கேன், அவன் என்ன பண்ணாலும் நான் அடிச்சுட்டு நொறுக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் வந்து ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, to calm down, Macbeth presently dismiss the guest. Okay, இவன் பண்ண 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 பார்த்து கெஸ்ட் எல்லாருமே சாப்பிட்றத விட்டுட்டு அவனே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது லேடி மேக்பத்தை பார்த்துட்டு இருக்கான், என்னடா இவன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான், இவங்களும் இவங்களை லூஸ் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவ நடத்திட்டு இருந்த அந்த விருந்தை வந்து கட் பண்ணிடுறான். லேடி மேக்பத் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் துரத்தி விட்டுறா. துரத்தி விட்டதுக்கப்புறம் மேக்பத்துக்கிட்ட போயிட்டு Macbeth to pull herself together and regain control of emotions. ரெண்டு பேருமே அவள் அப்படியே லேடி மேக்பத் வந்து மேக்பத்தை கட்டி பிடிச்சி பேசிகிட்டு இருக்கா. இங்கே பார் மேக்பத், நீ யாருன்னு உனக்கு தெரியும், உன்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு உனக்கு தெரியும், நீ வந்து அதை நினைச்சு ஃபீல் பண்ணாத. இந்த தனி ஒருவன் படத்தில் எப்படி நயன்தாரா போயிட்டு அவன் வந்து அந்த பக்கை தேடிட்டு இருக்கும்போது நயன்தாரா போயிட்டு, நீ நிதானமாக இல்லை, இது வந்து என்னோட மித்திரன் கிடையாது, நீ நிதானமாக இருக்கணும், அப்போ தான் என்னோட மித்திரன் சொல்லிட்டு சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த சீனில் வந்து லேடி மேக்பத் மேக்பத்தை கூப்பிட்டு போய் இந்த மாதிரி வச்சு பேசுவாள் தனியாக. Macbeth reflects on his action and consequences of his ambition. அவன் வந்து திரும்ப நினச்சி பார்க்குறான், ஓ நம்மளோட ஆம்பிஷனே வந்து ஸ்காட்லாண்ட் கிங் ஆகணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணுவோம், அதை வந்து தடுக்கிறதுக்கு அந்த கோஸ்ட் மாதிரி அப்பியர் ஆகிட்டு இருக்குன்னு அவன் நினச்சிக்கிட்டான். He resolved to seek out the witches again for further guidance and reassurance and foresee who may be plotting against him. யார் யாரெல்லாம் அவனுக்கு எதிராக வந்து இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டு நம்ம வந்து ஸ்காட்லாண்டோட கிங் ஆகணும் அப்படின்றது அவனோட அல்டிமேட் எய்மாக இருக்குது. அதை நோக்கி போயிட்டுருக்கான். In order to hold domination, he is determined to confront anything that comes his way as the threat to his supremacy. அவனோட அந்த ஸ்காட்லாண்ட் கிங் ஆகணும்னு நினைக்கிறான்ல, அதுக்கு தடையாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் போட்டு தள்ளிட்டு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு கிங் ஆகணும்னு ஆசைப்படுறான் நம்ம மேக்பத். அதான் அவனோட உறுதிப்பாடை இதில் காமிக்குது. நெக்ஸ்ட், மேக்பத்ஸ் கில்ட். அது உங்களுக்கு தெரியும், மேக்பத்தோட அந்த ஒரு குற்ற உணர்வு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, த்ரீ விச்சஸ் அங்கே இமேஜஸில் பாருங்கள், அவங்க தான் அந்த த்ரீ விச்சஸ். இவங்க தான் சொல்ல சொல்ல எல்லாமே நடக்கும் மேக்பத்துக்கு. So Macbeth's guilt. Once Macbeth finds himself free from the mental chaos, அதான் ஒரு தடவை அவனோட மென்டல் அந்த ஸ்டெபிலிட்டி, அந்த பேங்கோட கோஸ்ட் தெரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மென்டல் ஸ்டெபிலிட்டி வந்து டவுன் ஆகிட்டே இருந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்து மேலே கொண்டு வரதுக்கு அவனோட இது யூஸ் ஆகுது, அவனோட அந்த உறுதிப்பாடு. He vows that he needs to sleep. அவன் வந்து நல்லா தூங்கணும், இது எல்லாமே போகிறதுக்கு நல்லா தூங்கணும். The scene reveals Macbeth's increasing guilt over his action and his Heightened fear of for the worst consequences. இதுக்கப்புறம் இவனுக்கு நடக்க போகிற அந்த கொடுமைகள், அந்த விளைவுகள்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். பட் அதெல்லாம் வந்து அடிச்சு தள்ளணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். ஃபாலோயிங் the Lord's departure, அங்கே இருக்கிற பிரபுக்கள் எல்லாமே விருந்துக்கு வந்தவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் Macbeth asks his wife why Macduff didn't attend the supper and confides in her that he fears Banquo's retaliation. ஏன் நம்ம மேக்டஃபையும் இது அவனை வந்து கூப்பிட்டுருந்தான், அவனையும் ஏன் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டிருக்கான். மேக்டஃப் அப்படின்றவன் வந்து பேங்கோவோட ஒரு ரிலேஷன். அந்த ஃப்ளியான்ஸ் தப்பிச்சோடி மேக்டஃப் கிட்ட தான் போவான். ஃபஸ்ட்டு சீனில் ஃப்ளியான்ஸ் எஸ்கேப் ஆனான்னு சொன்னான்ல, அவன் வந்து இவன் கிட்ட மேக்டஃப் கிட்ட தான் போவான். மேக்டஃப் தான் கிளைமேக்ஸில் என்ன பண்ணுவான்னு கேட்டால் மேக்பத்தை கொன்னுட்டு கிங் ஆவான். அது உங்களுக்கு கொடுக்கல, அது ஃபைனல் கிளைமேக்ஸு. இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஒரு பேங்க்வெட் சீன் மட்டும்தான். இதில் என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்ப்போம். ஓகே, மேக்டஃப் ஏன் வரல, நான் வந்து அவனை கூப்பிட்டு விட்டேனே, அவன் வந்து ஏன் நம்ம விருந்தில் வந்து சாப்பிடலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் Macbeth. Macbeth is anxious about the ghost and Macduff's absence. So இதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் மேக்பத் வந்து மேக்டஃபும் வரல, பேங்கோவோட ஆவியும் என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா ஏதோ ஒரு சதி நடக்க போகுது எனக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். So he decided go to go and see the three witches the next day. Okay, நான் அடுத்த நாள் போய் த்ரீ விச்சஸை பார்க்குறேன், என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த த்ரீ விச்சஸ் அந்த இமேஜில் இருக்காங்களே அவங்கள வந்து பார்க்குறதுக்காக வந்து போகிறான். ஸோ அவங்கள வந்து பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கான். அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். The scene is crucial is highlighted Macbeth's descent into madness and the breakdown of his relationship with Lady Macbeth as they grapple with the guilt and paranoia stemming from their crimes. So இந்த காட்சி நம்மளுக்கு இந்த சீன் வந்து எதை சொல்லுதுன்னா, மேக்பத்தோட பைத்தியக்காரத்தனத்தால் அவன் வந்து ஒரு அந்த பேங்கோட கோஸ்ட்டை பார்த்து மூழ்கிறதையும் ப்ளஸ் வந்து லேடி மேக்பத்திட்ட இருக்கிற அவனோட உறவு வந்து முறிகிறதையும் எடுத்து காட்டுது இந்த இது. ப்ளஸ் வந்து it also foreshadows the unraveling of Macbeth's rule and the further bloodshed that will ensue. So இது வந்து மேக்பத்தோட ஆட்சியோட கவிழ்ப்பு, அதுக்கப்புறம் வந்து மேக்பத்தோட ஆட்சி எப்படி கவிழ்றதை பற்றியும் சொல்லுது. அதை தொடர்ந்து ரத்தம், இதுக்கப்புறம் இந்த மேக்பத் சீனில் ஃபுல்லாக வார் நடக்க போகுது, ரத்தம் தான் சிந்த போகுது அப்படின்றத முன்னறிவிக்குது இந்த சீன், இந்த பேங்க் அவுட் சீன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஃபுல்லாக என்ன நடக்கும்னா, இது கிளைமேக்ஸ் நம்மளுக்கு தேவையில்லை, பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். மேக்பத்துக்கிட்ட வந்து த்ரீ விச்சஸ் அடுத்த நாள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நீ போயிட்டு உன்னை கொல்லணும்னா பிரின்னிங்காம் வுட் வந்து நடந்து வரணும், ப்ளஸ் வந்து கத்தியால் பிறந்தவன் ஒருத்தன் தான் வந்து உன்னை கொல்ல முடியும் அப்படின்னு உடனே சந்தோஷமாக போவான்.
கொஞ்ச நாள் கழித்து அந்த மேக்டஃபும் ஃப்ளியான்ஸ் ரெண்டு பேர் பிளான் பண்ணி என்ன பண்ணுவாங்க, மேக்பத்தை கொல்றதுக்காக அந்த பிரென்னா முட்டோட அந்த பட்டையை வந்து கிழிச்சிட்டு அப்படியே ஒரு தோல் மாதிரி ஒரு ஷீல்டு மாதிரி வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேக்டஃப் வந்து சிசரியனில் பிறந்தவன், அவன் வந்து சுகப்பிரசவத்தில் பிறந்ததில்லை, அதனால் கத்தியால் பிறந்தவன் தான் கொல்ல முடியும்னு சொல்லியிருப்பாங்களே விச்சஸ். அதனால் என்ன பண்ணியிருக்கோம், ஸோ இவனை வந்து நம்மளால் வந்து அப்படியே மேக்டஃப் மேக்பத் ரெண்டு பேருக்கு பயங்கரமாக சண்டை நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்டஃப் வந்து மேக்பத்தோட தலையை வெட்டி கொன்றுவான். கொன்னதுக்கப்புறம் ஃப்ளியான்ஸை வந்து கிங் ஆஃப் ஸ்காட்லாண்டை உட்கார வச்சிருவான். ஸோ இப்போ மேக்பத் வந்து யோசிப்பான், என்ன நம்மளை ஒரு மனுஷன் கொல்ல முடியாது, கத்தியால் பிறந்தவன் தான் கொல்ல முடியணும்னு நான் வந்து சிசரியனில் பிறந்தேன்னு சொல்லிட்டு கொன்றுவான். அதுதான் வந்து கிளைமேக்ஸ். மேக்பத் எல்லாருமே வந்து செத்து போயிடுவானுங்க லாஸ்ட்டில். மேக்பத் லேடி மேக்பத்து சூசைட் பண்ணிக்கிறவா, நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த இதில் வந்து பேங்க்வெட் விருந்து சீன் மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் படிச்சுக்கோங்க. Okay, thank you so much. அடுத்து வந்து நம்ம வரிசையாக அந்த இதில் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுருவோம். Thank you.